இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கடுமையான tariff வார் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரஷ்ய அதிபர் Putin இந்தியாவுக்கு வராராம். இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் சீனாவுக்கு போறாராம். எல்லாத்தையும் தாண்டி ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சந்திக்க போறாங்களாம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய AjitDoval மிக முக்கியமான சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது. இது நம்முடைய சாமானியனுடைய பாக்கெட்டை எப்படி பாதிக்க போகுது அப்படிங்கிறத பற்றிய வீடியோ தான் இது. அதே நேரத்தில் உலகளாவிய அளவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளும் நடந்திருக்கு. அதையும் சேர்த்து வச்சு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எங்கள் ஊர் மீனவன் தாண்டா எனக்கு முக்கியம், எங்கள் ஊரில் விளையக்கூடிய பருத்தி தொழிலாளர்கள் தாண்டா எங்களுக்கு முக்கியம், எங்கள் ஊரில் விளையக்கூடிய சோயா பீன்ஸ் விளைவிக்கிறாங்களே அந்த விவசாய பெருமக்கள் தாயா என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு Modi வந்து அப்படியே பிடரி முடிய அப்படியே கிளறி விட்டு பேசியிருக்காரு. இது ரொம்ப ஆக்ரோஷமான பேச்சா விவசாயிகள் எல்லாம் சே என் தலைவனை பாரியா பின்னிட்டான் பிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. சரி, அப்படி என்னதாயா பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டால் அந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी, लेकिन मैं इसके लिए तैयार हूं। मेरे देश के किसानों के लिए, मेरे देश के मछुआरों के लिए, मेरे देश के पशुपालकों के लिए आज भारत तैयार है।
இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜாக இந்தியாவுக்கு வரி விதித்த ஓவர் நைட்டில் அடுத்த நாளே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி Modi அவர்கள் பேசிய காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளுக்கும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பொருட்களுக்கும் இந்தியாவில் அனுமதி கிடையாது. இது இந்திய விவசாயிகளை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்னு இந்திய பிரதமராக Modi எடுத்திருக்கக்கூடிய முடிவுங்கிறது வரவேற்கத்தக்கது. இதில் மாற்றுக்கருத்து இல்லை. பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி முனீர் ரெண்டே மாதம் ரெண்டே மாதம் ஆனால் ரெண்டாவது தடவையாக அமெரிக்கா போகிறார். என்னப்பா இவர் சொந்த நாட்டுக்குள்ளே கூட இத்தனை தடவை வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டார் போல், அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிட்டு வராரே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் ட்ரம்ப்போடு அவருக்கு இருக்கக்கூடிய நெருங்கிய நட்பு தான் காரணம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலையை போட்டு தள்ளினாங்க. அது இந்த பன்னிரெண்டு நாள் போர் நடந்ததில் அந்த டயத்தில் நடந்த வரலாறு. அது உங்களுக்கு PRASATH SIGNATURE பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இப்படிப்பட்ட நிலையில முனீர் அடுத்து யாரை கவுத்துறதுக்கான சதி செயலை செய்வதற்கு அமெரிக்கா போகிறார் அப்படிங்கிறது தெரியல. மேபி அது இந்தியாவுக்கான ஆப்பாக இருக்கலாம். அதை India நிச்சயமாக வலுவோடு எதிர்கொள்ளுங்கிறதுலையும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ரஷ்ய அதிபர் Putin, ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி, இந்த ரெண்டு பேரையுமே தனித்தனியாக சந்திச்சு பேச போறாராம் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump. சரி, இந்த மீட்டிங் எப்போ நடக்க போகுது? இந்த மீட்டிங்காக தானே ஒட்டுமொத்த உலகமும் வெயிட்டிங். நம்ம எல்லாமே இவ்வளோ பெரிய tariff வாருக்கு உட்படுத்தப்படுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ரஷ்யாவும் ukraine இல் விளையக்கூடிய அந்த சூரியகாந்தி எண்ணெயை நமக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த ஜெலன்ஸ்கியும் தானே. இவங்க ரெண்டு பேரும் பேசி பஞ்சாயத்தை முடிச்சிட்டாங்க அப்படின்னா உலக அளவில் ட்ரேட் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாயிரும், நமக்கும் லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பா எதிர்பார்ப்பு. ஆனால் அதுக்குள்ளே அந்த உண்மை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இவ்வளவு நாள் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தவர்கள் எல்லாமே உலகளாவிய அளவில் இறக்குமதியை அமெரிக்காவில் ஆதரிச்சாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய அதிபர் இறக்குமதி நான் ஏன் அதிகமாக பண்ணணும், என் நாட்டிலேயே நான் உற்பத்தியை பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் அதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இருந்தாலும் வம்படியாக வந்து Trump செய்யக்கூடிய செயல்கள்ங்கிறது இன்னும் ஒரு ஆறு மாதம் நம்ம விட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கர்களே Trump ஐ துரத்தி அடிச்சிருவாங்க. அது வேற கதை. இப்போது Trump உம் Putin உம் மீட் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுதுங்கிற தகவல் வெளியாயிருக்கு. டேய், நீங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டே இருங்கடா பாரு, நான் அடுத்த ஸ்டெப்பு போயிட்டு இருக்கேன் பாருன்னு சைனா வந்து அடுத்து சிக்ஸ் ஜி மொபைலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மொபைலை அவங்க லான்ச் பண்ண கையோட இரநூத்தி எண்பது ஜிகா பைட்டு பெர் செகண்டு அந்த அளவிற்கு ஸ்பீடாக இயங்கக்கூடிய ஒரு மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. சைனாக்காரன் சைனாக்காரன் தான்யா, குட்டியாக மூக்கு வச்சுருந்தாலும் அறிவை மட்டும் ரொம்ப விசாலப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கே என்னடானா tariff வார் போட்டு உழைக்கவே இல்லை, ஆனால் இன்னொருத்தனுக்கு வந்து வரி போட்டு சம்பாதிக்கிறதுல அதிக அளவில் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காரு இந்த முதலாளித்துவத்தின் முக்கியமான கதாநாயகன் Trump. இருபத்தி நாலு கேரட்டு, எத்தனை கேரட்டு? இருபத்தி நாலு கேரட்டு. அப்படிப்பட்ட ஒரு தங்க கண்ணாடி, அதை வந்து ஆப்பிளுடைய சிஇஓ டிம் குக் அப்படிங்கிறவர், அவர் யாருக்கு பரிசு கொடுத்துருக்காரு தெரியுமா? Trump உக்கு பரிசாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கொடுக்க தெரியாம தானையா நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது கேட்குது. ஆனால் விலை உயர்ந்த பரிசை விலை உயர்ந்த ஒரு மனிதருக்கு ஆப்பிள் நிறுவனம் கொடுத்துருக்கு. ஆப்பிளுக்கு ஏகப்பட்ட டேக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க அமெரிக்கா. அதற்காக மகிழ்ந்து போய் தான் இந்த சிஇஓ இந்த வேலையை பார்த்துருக்காரு. இவர் ஒன்றும் சும்மா ஒன்றும் தூக்கி கொடுக்கல இல்லையா? குரோஷியாவுக்கும் செர்பியாவுக்கும் இடையில ஒரு நிலப்பகுதி. நீ என்னடா எனக்கு நாடு கொடுக்கறது, நீ என்ன ஓட்டு போடுறது, யாருமே எனக்கு ஓட்டு போடலாம் தேவையில்லை. ஒரு நானூறு பேர் அந்த இடத்துல இருக்காங்களா, ஐம்பது பேரையும் விலைக்கு வாங்கு, அவன் வச்சிருக்க போகிற இடத்த பூரா வாங்கு, நீ அதே இடத்துல இரு, நீ வாட்டுக்கு இருந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த நிலத்துக்கு உரிமையாளன் நான் தான் அப்படின்னா அது ஒரு நாடாக நான் ஐநாவில் அங்கீகரிக்க கேட்குறேன். அதுக்கு பேர் தான் வெர்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி. அந்த பகுதியை ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒரு நபர், ஒரு இளைஞர் வந்து இருபது வயதே ஆன இளைஞர் தன்னுடைய சொத்து மதிப்பை அப்படியே கொண்டு போய் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு நாடாக மாற்றி அந்த நாட்டுக்கு அதிபராகவே தன்னை அறிவித்து கொண்டிருக்கிறார். இளைஞர்கள் இன்னைக்கு எவ்வளவு சுறுசுறுப்பாக இயங்குகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த இளைஞன். இருபது வயசுல ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக சீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். ஹவு கிளவர்ல. ட்ரம்பினுடைய ட்ரேட் ஆலோசகர் ஒருத்தர் இருப்பார்ல, ஒரு வயசான ஒரு பெரியவர் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கார். அது என்னன்னா, India கட்டணங்களின் மகாராஜா அப்படின்னு சொல்லியிருக்கார். கட்டணங்களின் மகாராஜா நம்மளாம், அப்போது மகாராஜாக்கெல்லாம் மகாராஜா உங்க ட்ரம்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருந்தது. ஆனால் அவர்கிட்ட வந்து சைனாவை பற்றி கேட்ட உடனே அவருடைய மூஞ்சி வந்து அப்படியே சுருங்கிருச்சு. சைனாவுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் வரி போட்டீங்க, அவங்க உங்களை திருப்பி அட்டாக் பண்ண விதமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு இந்த பத்திரிகையாளர்கள் எழுப்பிய வரிசையாக எழுப்பிய கேள்விகள் எதுவுமே அவருக்கு பதில் இல்லை. ஆனால் இவர் தான் ட்ரம்பினுடைய ஆலோசகர்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. So wastest fellow in America அப்படின்னா ட்ரம்பினுடைய ட்ரேட் ஆலோசகர் தான். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பனிப்போர் காரணமாக ரஷ்ய அதிபர் Putin ஐ AjitDoval அவர்கள் இந்தியாவுக்கு வாங்க, இந்தியாவுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இதன் காரணமாக Putin உம் India வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இம்மாத இறுதியில் அந்த சந்திப்பு நிகழும் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு, எரிபொருள், அணுசக்தி, ஆர்டிக் பிராந்தியத்தினுடைய மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு. ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆகுமான்னு கேட்டால் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நட்புறவு இந்த இடத்துல வந்து ரொம்ப வலுவாக அமைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காரு அஜித் தோவலுடைய அந்த பிரசன்ஸ். அது மட்டுமல்ல, AjitDoval ரஷ்ய அதிபர் Putin உடைய டேபிளில் உட்காந்து அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் பயங்கரவாதத்துக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராகன்னு சொல்லலை, பயங்கரவாதத்துக்கு எதிராக ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து செயல்படுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி முடிச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, Putin உக்கு ரொம்ப பெரிய அளவில் ஒரு தேங்க்ஸும் சொல்லியிருக்காரு. மலேசியாவினுடைய மன்னர் சுல்தான் இப்ராஹிம் அப்படிங்கிற நபர், நீங்கள் நிறையா பேப்பர்களில் அவருடைய ஃபோட்டோக்களை பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய அறிமுகம் கூட அவருக்கு கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இப்போ எங்கே போயிருக்காரு அப்படின்னா ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. எல்லாரும் தாய்லாந்து கம்போடியாவுக்கு இடையில ஒன் வீக் போர் நடந்துச்சுல, அதை நிறுத்தினது Trump தான் அப்படின்னு ட்ரம்பே பெருமை பொங்க பேசிக்கிட்டார். ஆனால் அது இல்லைங்க உண்மை. மலேசியாவினுடைய மன்னர் இப்போ ரஷ்யாவுக்கு போய் தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தியது மலேசியாவை வச்சு தான். ஆனால் அதுக்கு தூபம் போட்டு கொடுத்தது யாருன்னா russia அப்படின்னு அங்கே போய் பேசியிருக்கார். ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இனிமேல் Trump வந்து பெருமை பொங்க பேசிக்க முடியாது, நான் தாய்லாந்து கம்போடியா போகிறேன், நான் தான் நிப்பாட்டினேன், இருந்தாலும் வெக்கமில்லாத மனுஷன், அதையும் நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனோடு நோபல் பரிசுக்காக ஊர் முழுக்க வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருப்பார். அதுக்கு இந்த மானங்கட்ட நெதன்யாகு அப்படிங்கிற மனிதன் சப்பக்கட்டும் கட்டுவார். ஏன்னா காசு வேணும்ல, காசு வேணும்னா போதும் இஸ்ரேல்காரங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. ஸோ நான் அந்த இனத்தினுடைய குணம் அந்த மாதிரி. எல்லாத்தையும் தாண்டி அமெரிக்காவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் நீ ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிக்கிற, உங்க கூட நான் போட்டிருந்தேன்ல ஒரு டீலு, போயிங்க பி எயிட்டி ஒன் அப்படிங்கிற அந்த கண்காணிப்பு விமானம் வாங்குவதற்கான டீலு மூணு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் கட்டு அந்த ஒப்பந்தம், போயிட்டு வா, இனிமே இந்த மாதிரி விளையாட்டுலாம் என்கிட்ட விளையாடாதன்னு India வந்து திருப்பி வந்து ரிவர்ட்டில் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. Trump மாதிரி அடிக்கடி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை நம்முடைய இந்திய பிரதமர் செய்ய மாட்டார். ஏன்னா ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுக்கு இந்திய பிரதமருக்கு கொஞ்சம் பயம் இருக்குது, அது நாடறிந்த உண்மை தான். ஏன்னா திருப்பி கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்ல, எனக்கு பதில் மட்டும்தான் தெரியும், கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது. நான் சொல்கிறத வேணால் நீங்கள் செய்தியாக போட்டுக்கோங்கிறது தான் நம்ம ஆளோட ஸ்டைலு. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு திருப்பி கொடுத்துருக்கக்கூடிய பதில்ங்கிறது இந்தியர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். இதை வேணால் நம்ம ஆதரிக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த செய்திகள் யார் எடுத்தாலும் அதற்கு நிச்சயமாக PRASATH SIGNATURE ஆதரவு தெரிவிக்கும். இந்தியாவின் சார்பாக அவங்க எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகளுக்கு வாழ்த்துக்களும் கூட. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.